அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் கர்ப்பப்பை, அதாவது லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறேன். கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி இருக்குது. இந்த கர்ப்பப்பை வீக்னஸ்னால தான் நிறைய பேருக்கு வந்து குழந்தை தங்க மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது அப்படின்றதுக்காக நிறைய டாக்டரை பார்த்து பணத்தை வந்து விரயம் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன மெடிசனு? ஏன்னா உங்களுக்கு தான் வந்து நிறைய தெரியும், பிசிஓடி இருந்தால் ப்ராப்ளம் அப்படின்னு மாதிரி. ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்கக்கூடாது, கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். மென்சஸ் வந்து கரெக்டாக அந்த 22ஆம் தேதி ஒரு லேடி போகிறாங்கன்னா அடுத்த மாதம் 23, 24 கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 18ஆம் தேதி போகிறது, அந்த 30ஆம் தேதி போகிறது, மாற்றி மாற்றி வரக்கூடாது. ஒரு சிலருக்கு இந்த வீடு தூரம் வந்து எனக்கு வரவே மாட்டேங்குது, 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வீடு தூரம் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அது பெரும்பாடாக கூட இருக்கட்டும், கர்ப்பப்பை வீக்னஸ் ஆச்சுன்னா, ஏன்னா கருவில் முட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கரு முட்டை நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை வந்து குழந்தைனுடைய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி நமக்கு கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணணும், கர்ப்பப்பையை எப்படி ஸ்ட்ராங் பண்ணணும், நான் அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டியை ஆப்ரேஷனே இல்லாமல் எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு தான் ஒரு சரியான ஒரு மகத்துவமான மருத்துவத்தை போடுறேன். இது அவசியம் 48 நாள் சாப்பிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இருந்தால் ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டாலும் அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் நிறைய டாக்டரை பார்த்துட்டு இருப்பீங்க. எந்த டாக்டரை பார்த்தாலும் ஆயுர்வேதிக்கும் யுனானி மெடிசனும் சித்தா மெடிசன் தான். அதில் வந்து நேம் இருக்குது, அது யாருன்னு நமக்குலாம் தெரியாது. இந்த மெடிசன் தான் உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு சின்ன குழந்தை வயசுக்கு வரல அப்படின்னா கருப்பு எள்ளும் வெல்லமும் இடித்து டெய்லி நைட்டில் கருப்பு எள் ஊற போட்டுட்டு பகலில் அதோட வெல்லத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்டு வந்தால் வீடு தூரம் போங்க. அது அப்பயே பண்ணது. ஆனால் நம்ம இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் நம்ம உடம்புல அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டியை கரைக்கணும், கர்ப்பப்பை சுத்தமாக இருக்கணும், கருமுட்டை வளர்ச்சியாக இருக்கணும், கர்ப்பப்பையில் இருக்கிற எல்லா வீக்னஸையும் போக்கணும்னா இந்த மருந்து தான் சொல்கிறேன், கேட்டுங்க. பிசிஓடி அப்படின்னு இங்கிலீஷ் சொல்கிறாங்க, நம்ம இங்கிலீஷ்லாம் நமக்கு தேவையில்லை. கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டியை கரைஞ்சா சரி, கர்ப்பப்பை வீக்னஸ்லேருந்து விடுபட்டா சரி, நமக்கு கருமுட்டை வளர்ச்சி இருந்தால் சரி, அதுதான் குழந்தை பாக்கியம் கெட்டும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் போதும். இதை நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது சோத்து கத்தாய். இந்த ஜெல்லை ஒரு புடி எடுக்கணும். இதை நான் மெடிசன் சொல்லிடுறேன், அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். இப்போ வந்து சோற்றுக்கட்டாய், கறிவேப்பலை, கருஞ்சீரகம், கயற்சிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாதுளம் பட்டை, கருப்பு எள், முள்ளங்கி விதை, லவங்கப்பட்டை, ஓமம், மிளகு, கடுக்காய், அப்புறம் பனை வெல்லம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இது எப்படி பண்ணணும் நல்லா வந்து ஒரு முறை 2 முறை வந்து என்ன பண்ணுங்க, இந்த எபிசோடை பார்த்து நீங்களே பேப்பரில் குறிச்சி நீங்களே யூஸ் பண்ணுங்க. நீ எந்த டாக்டரையும் பார்க்க தேவையில்லை. சோற்றுக்கட்டாயை இந்த இதை எடுக்கிறீங்க, அழகாக கட் பண்ணுறீங்க, உள்ளே இருக்கிற ஜெல்லை ஒரு பொடி எடுத்துக்கிறீங்க.
அப்புறம் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, என்னது கருவேப்பிலை, கருஞ்சீரகம், கயிற்சிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாதுளம் பட்டை, கருப்பு எள்ளு, முள்ளங்கி விதை, லவங்கப்பட்டை, ஓமம், மிளகு, கடுக்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும். கடுக்கெல்லாம் அதிகமாக போட்டோம்னா வந்து உள்ளே இருக்கிற கழிவு பொருளை வெளியேற்றும். சும்மா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பொருள் தான் போடணும். போட்டு ஒரு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு காலையிலங்காட்டியும் ஜூஸ் வந்து ஒரு 100 ml குடிச்சா போதுங்க. 48 நாள் தொடர்ந்து குடிங்க. உங்கள் கர்ப்பப்பையில் இருக்கிற அனைத்து கோளாறையும் சரி செய்யும். ரெண்டாவது, கர்ப்பப்பையில் இருக்கிற வந்து நீர்க்கட்டின்னு சொல்கிறீங்களே, அதை பிசிஓடி நிறைய சொல்லின்னுக்கிறாங்க. அந்த நீர்க்கட்டையை கரைக்கும். இது அவ்வளோ மகத்துவம். கருஞ்சீரகம் பார்த்தீங்கல்ல, கருஞ்சீரகம்லாம் பார்த்துங்க, அவ்வளோ வேலை செய்யும். நான் என்னை வந்து யாராவது சந்திக்கிறாங்கன்னா நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், நான் வந்து எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், என்னென்னவோ டானிக்கெல்லாம் கொடுத்தாங்க, ஒன்றும் வேலை நடக்கலை அப்படின்னா எதுவும் பண்ணாதீங்க. கருஞ்சீரகத்தையும் கருப்பு எள்ளையும் வெல்லமும் அழகாக வந்து போட்டு மிக்சியில் போட்டு ரெடி பண்ணி, இல்லை வந்து ஜூஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. முள்ளங்கி விதை கூட முள்ளங்கி எடுத்துன்னு வந்துக்கிற காமிக்கத்தீங்கன்னா இதனுடைய விதை தாங்க போடணும் அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கு. இதில் வந்து என்ன சோத்து கத்தாயி வந்து இதை கருஞ்சீரகம், எள்ளு நல்லா உங்களுக்கு தெரியும். நான் சொன்ன எல்லா ஐட்டமே வாங்குங்க, அதை வந்து ஜூஸ் பண்ணுங்க. அழகாக வந்து டெய்லி 48 நாள் உங்கள் உடம்புக்கு தாங்க, அதுக்கு என்னங்க செலவாயிட போகுது. ஒரு நீங்கள் டாக்டரை பார்க்குறீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாவே வந்து ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 4000 5000 செலவு பண்ணணும். அப்போ கூட வந்து கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி கரைதா இல்லையான்னு கடவுளுக்கு தான் தெரியும். அதனால் உங்களுடைய கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி கரையணும், கர்ப்பப்பை வீக்னஸை வந்து குணப்படுத்தணும், கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இருக்கணும், கருமுட்டை வளர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மெடிசன் தான், வேறு எதுவும் இல்லை. இதை நீங்கள் பயன்பெறணும். வாழ்க்கையில் வந்து நிறைய ஆண்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பெண்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எல்லாமே வந்து அழகாக மெடிசன் எடுத்து வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் குழந்தை பாக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எபிசோடை அழகாக போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருங்க இன்னைக்கு 100 பேரில் வந்து 90 பேர் கர்ப்பப்பையில் பால்ட்டான், வீடு தரம் சரியாக போகலையா, பெரும்பாடாக இருக்குதான், கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்குதான். நான் சொல்லலை, நீங்களே சொல்கிறீங்க, உங்கள் மருத்துவர் தான் சொல்கிறாரு. அதனால் அதை குணப்படுத்துறது ஒரே மருந்து இந்த மருந்து தவிர வேறு எந்த மருந்தும் இல்லை. இதை யூஸ் பண்ணுறீங்க, சக்ஸஸ் ஆகுறீங்க. வாழ்க்கையில் குழந்தை செல்வத்தோடு நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த எபிசோடு போடுறேன். இதை நீங்கள் பார்க்குற நீங்கள் மட்டுமே பயன்படாதீங்க. தயவு செய்து சொல்லக்கூடாது. ஏன்னா கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். இதுதாங்க உலக நீதி. இதை நீங்கள் பார்த்துட்டுனா உடனே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்க பார்க்கணும், அவங்கள யூஸ் பண்ண இல்லையா. இந்த எபிசோடை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, விடைபெறுகிறேன். வணக்கம்.